விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் இந்த குண்டேரி பள்ளத்துக்கு பக்கத்தில் ஒரு அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு பார்க்க வந்திருக்கிறேங்க. இதுக்கு தடை வசதி பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அடி தூரத்துக்கு முப்பது அடி தடங்க. முப்பது அடி தடம்னு சொல்கிறாங்க. ஆனால் முப்பது அடி வருமானு தெரியல. ஒரு இருபத்தஞ்சு அடி கேரண்டியாக வருங்க. இருபத்தஞ்சி அடி தடம் வந்து ஒரு ஐநூறு அடி தூரத்துக்கு மண் தடம் தான். தோட்டம் பார்த்திங்கன்னா இதுதாங்க மெயின் கேட்டு. இதிலிருந்து இதுதான் குபேர மூலையும் கூட. தடம் வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலையில் வந்து சேருதுங்க. இதுதான் வந்து நான் பார்க்க வந்த தோப்புங்க. சுற்றி வர பென்சிங் தான். காடு பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு சரிவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே சச்சாதரமாக தான் வந்துடுது. எந்த மூலையும் கட்டாகலை. உங்களுக்கு ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான். இதுக்கு பார்த்திங்கன்னா கிணறு கிடையாதுங்க. மூணு போரு சர்வீஸு, மூணு போரு ஒரு சர்வீஸ் இருக்குதுங்க. இங்கே நான் பார்க்க வந்த தென்னந்தோப்புங்க. இப்போ நம்ம குபேர மூலையிலேருந்து வாயு மூ மூலை பகுதிக்கு தான் போகிறோம். பார்த்திங்கன்னா தோப்பு நல்லா சிறப்பாக இருக்குது. மரம் வந்து கொஞ்சம் வித்து சரியில்லையா இல்லை என்னன்னு தெரியல. தண்ணி கொஞ்சம் பத்தலைங்க, வேறு ஒன்றும் இல்லை. நல்லா உள்ளு கட்டி தான் வருது. லைன் லைனாக நல்லா மண் வந்து அருமையான செம்மண். அதாவது செம்மண்ணுனாலும் சரளி செம்மண்ணுங்க. தென்னை மரத்துக்கு தகுந்த மாதிரி செம்மண். மரம் காய்ப்பெல்லாம் நல்லா இருக்குது. இப்போ தான் காய்ப்புக்கு வந்திருக்குதுங்க. இந்த தோப்புக்கு உண்டான வாயு மூலை தாங்க. இதுதான் வாயு மூலை பகுதி. இல்லை சொட்டு நீர் போட்டு விட்டுருக்குறாங்க. முழுசு பென்சிங் தான். நம்ம இதிலிருந்து பார்த்திங்கன்னா ஜலமூலைக்கு போகிறோங்க. ஜலமூலைக்கு மேலே ஒரு நேர் தான். இது கிராஸ் எல்லாம் இல்லை. பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் வாழை இதெல்லாம் பயிர் பண்ணிக்கிறாங்க.
பாருங்க, இந்த சந்தில் நல்ல வெங்காயம், இந்த டைமண்ட் கம்பி வேலி போட்டிருக்குதுங்க. இந்த தோப்புக்கு சேர்ந்த மாதிரி பக்கத்தில் வாழையும் போட்டு விட்டுக்கிறாங்க. இது வந்து வாழைக்காடு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதிலிருந்து கொஞ்சம் குழியாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ தூரம் குழியான காடு. இதில் வந்து ம முழுசுமே தென்னை தோப்பு தான். மண் வந்து கொஞ்சம் சரளி மண் மாதிரி, அதாவது செம்மண் சரளிங்க. தென்னந்தோப்புக்கு ஏற்ற செம்மண் சரளி. சர்வீஸ் வந்து ஒன்று தான் இருக்குதுங்க. இன்னொரு சர்வீஸுக்கு எழுதி வச்சுக்கிறாங்களாமா. போர் வந்து மூணு போர் இருக்குதுங்க. பாருங்க, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து காடெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மண் நல்ல மண்ணுங்க. அந்த குபேர மூலையில் மட்டும் வந்து வீடு கட்டுற மாதிரி கொஞ்சம் காலி இடம் விட்டுட்டார். மீதி எல்லாமே தென்னை மரம் வச்சு விட்டுருக்குறாங்க. சொட்டு நீர் போட்டிருக்குறாங்க. காடு வந்து நல்லா வடக்கு கிழக்கு சரிவில் நல்லா அமைச்சிருக்கிறாங்க. அது போக சப்போட்டா செடி, மாஞ்செடி இதெல்லாம் வச்சு விட்ருக்கிறாரு. நல்லா முறையாக வந்து இருபது அடி இருபத்தஞ்சி அடிக்கு ஒருக்கா மரம் வச்சு பயன்பாட்டில் இருக்குது. ஒரு லைன் முழுசும் பார்த்தீங்கன்னா சப்போட்டா செடி, மாஞ்செடி இப்படியெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இடையில ரெண்டு பக்கம் தென்னை மரம், நடுவில் இந்த மாதிரி வச்சுருக்கிறாரு.
தென்னை மரம் அடி மரம் பாருங்க எப்படி வருது.
இப்போ பார்த்திங்கன்னா தென்னை மரமெல்லாம் பார்த்தா அடி மரமெல்லாம் வந்து பார்த்தா ஒல்லு கட்டி வருது. இன்னும் மரம் வந்து இன்னும் விற்று பெருசாகும். இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது. ஒரு எல்டி லைன் ஒன்று காட்டுக்குள்ளே வருதுங்க. அது இந்த காட்டுக்கு சர்வீஸ்க்காக வருது. ஒரு பகுதியில் வந்து மாட்டு சோளம் போட்டிருக்கிறாங்க. எல்லாமே சொட்டு நீர் பயன்பாடு தான்.
எவ்வளோ தட்டுப்படியாக போக முடியாது.
காடு வந்து பார்த்திங்கன்னா அகலம் வந்து ஒரு ஒரு இரநூத்தம்பது அடி அகலத்தில் ஒரு நீள வாக்கில் போகுதுங்க. நீளம் வந்து ஒரு ஒரு அறநூறு அடி, ஒரு எழுநூறு அடி அந்த கண்டிஷனில் ஒரு நீள வாக்கில் இரநூத்தம்பது அடி அகலத்துலேயும் ஒரு நீள அகலம், நல்ல நீள அகலம் கொண்ட ஒரு பரப்பளவாக ஒரு செவ்வக டைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காட்டுக்கு உண்டான, அதாவது இந்த தென்னந்தோப்புக்கு உண்டான ஜலமூலைக்கு தான் நாம் போயிட்டுருக்குறோம். இந்த காடு அஞ்சு ஏக்கரா பொறுத்த அளவுக்கு எந்த மூலையும் கட்டாகலை. ஒரு செவ்வக டைப்பில் நாலு மூலையும் இருக்குது. இதுதாங்க இந்த காட்டுக்கு உண்டான ஜலமூலை. அந்த கடைசி தென்னை மரம் இருக்கிறதுல தான் ஜலமூலை. இந்த பக்கம் கம்பி வேலி, இந்த பகுதியிலையும் கம்பி வேலி. இந்த காட்டுக்கு கிழக்கும் பார்த்திங்கன்னா அதில் வாழை, வடக்கு கிழக்கு எல்லா பக்கமுமே வாழை போட்டு விட்ருக்குறாங்க. இப்போ இந்த ஜலமூலையிலிருந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலைக்கு ஒரே நேர் தாங்க. காட்டினோட அமைப்பு வந்து எந்த கிராஸும் வரலைங்க. நல்லா ஒரு நேருக்கு நேராக ஜம்முன்னு பென்சிங்கோட நல்லா பண்ணிக்கிறாங்க. அதாவது வடக்கு திசையிலிருந்து கிழக்கு கோட்டில் பாருங்கள், மண் பாருங்கள், நல்லா சக்க சக்க சக்கன்னு நாட்டு சக்கரையாட்டு இருக்குது. இப்போ கே வடக்கு திசையிலிருந்து கிழக்கு கோட்டில் தெற்கு நோக்கி அக்னி மூலைக்கு போயிட்டுருக்குறாங்க. இது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு பகுதியில் தென்னை மரத்துக்குள்ளேயே வந்து தென்னந்தோப்புக்குள்ளேயே மாட்டு சோளம் பயிர் பண்ணிக்கிறாரு. அவர் தேவைக்கு பயன்படுத்திக்கிறாரு. இதுதாங்க இதுதாங்க இந்த காட்டுக்குண்டான அக்னி மூலைங்க. இந்த பகுதி முழுசும் மாட்டு சோளம். இந்த பக்கம் தென்னை மரம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இப்போ தான் இந்த காப்புக்கு வரல, வர்ற கண்டிஷனில் இருக்குது. இன்னும் பாலை விடலை. இது அக்னி மூலை இல்லாமல் நிற்கிறோம். இதிலிருந்து குபேர மூலைக்கு ஒரே நேர் தாங்க. எது கிராஸ்லாம் இல்லை. இதெல்லாம் இப்போ பார்க்குறதெல்லாம் நீங்கள் பக்கத்து காடு இல்லை வாழை அப்படி போட்டு பயிர் பண்ணிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு அஞ்சு ஏக்கரா தோப்பு, ஒரு அருமையான தோப்பு, ஒரு நல்ல பயன்பாட்டில் இருக்கிற தண்ணி வசதி, மின்சார வசதி, எல்லா வசதியும் கொண்ட ஒரு நல்ல தோப்புங்க. இப்போ நம்ம நாலு மூலையும் பார்த்தாச்சுங்க. இந்த காட்டினோட விலை வந்து ஒரு ஏக்கர் விலை வந்து அறுபது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஒரு ஏக்கர் விலை அறுபது லட்ச ரூபா சொல்கிறாரு. இதெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த தோப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கலாங்கிற ஐடியா இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நேரில் ஒரு வாட்டி வாங்க, விசிட் பண்ணுங்கள். அதுக்கு மேலேயும் பிடிச்சிருந்தா நம்ம காட்டுக்காரர்கிட்ட நேரில் உட்காந்து நம்மளுக்கு உண்டான விலைக்கு கேட்டு பார்ப்போம். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. வழக்கம் போல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் சரி தலைப்புலேயும் சரி என்னோடய ஃபோன் நம்பரை கொடுத்துட்றேன். இருந்தாலும் ஒரு வாட்டி நான் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு இதுதாங்க என்னோடய ஃபோன் நம்பரு. கூப்பிடுங்க, பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.